வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது premix பிரியாணி. அதாவது வெஜ் பிரியாணி பண்ணிக்கலாம், நீங்கள் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். அது எப்படி வந்து முதல் premix நம்ம அரிசி கூட ஊற வச்சு இது பண்ண தேவையில்லைங்க. அரிசி எல்லாமே சேர்த்துருவோம். இந்த பேக்கை நம்ம வெளியூர் பிக்னிக் அந்த மாதிரி போகும்போது இது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இது இப்படி இருக்கட்டும். பொடி மட்டும் பார்த்துக்கோங்க. நான் சீரக சம்பா ரைஸ் அதை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பொடி ஒரு ஸ்பூனு, ஜிஞ்சர் தூள் அதாவது இஞ்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூனு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது தாங்க. இது எல்லாத்தையும் தனியாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துருக்கேன் வறுக்கிறதுக்காக. இப்போ எல்லாத்தையுமே வறுக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் நம்ம வறுத்துடலாம். நீங்கள் வந்து பூண்டு பொடி அப்படி இல்லைன்னா பூண்டை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக மிக்சியில் வந்து அடிச்சுட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு வந்து நல்லா வந்து தோலை உரிச்சிட்டு வெயிலில் காய வச்சுட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸாக இருக்கும். இதில் இன்னொரு மெத்தடாக இருக்குது, தக்காளி பொடி, வெங்காய பொடி இதையும் சேர்த்துட்டா நம்ம தக்காளி வெங்காயம் கூட நம்ம வதக்க தேவையில்லை. சும்மா லைட்டாக போட்டு வதக்கி எடுத்தால் போதும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வருவோம். ஜிஞ்சர் இருக்கிற பொடி இருக்கிறதால ஜிஞ்சர் வறுக்கலை. ஜிஞ்சர் பொடி இல்லைன்னா இஞ்சியை நல்லா நறுக்கிட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சீசன் பொடி பண்ணிக்கலாம். பூண்டு பொடி, அப்புறம் அதே மாதிரி மிளகாவை நல்லா காய வச்சு எடுத்து அதையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நைஸ் பவுடராக வேணும். அதோட மஞ்சத்தூள், அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், லவங்கம். இப்போ இது நல்லா இது வறுபட வச்சுருக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை, பட்டை, லவங்கம் இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வறுபடட்டும். இது வறுபட்டோன்னா நம்ம எடுத்து வச்ச அரிசியும் சேர்த்து வறுத்துடலாம். அதை வறுத்தாச்சு. இப்போது இதில் இந்த ஒரு கப் அளவு தான் அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியும் பிரியாணி பாஸ்மதி ரைஸும் நீங்கள் எடுக்கும்போது அதை நல்லா தொடச்சிட்டு எடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஊற வச்சுட்டு வெயிலில் நம்ம ப பச்சரிசி மாவு கரைப்போம் இல்லைங்களா பணியாரத்துக்கு, இதுக்கு இடியாப்பத்துக்கு, அந்த மாதிரி பதத்தில் இது பண்ணிக்கோங்க. இது இதோட இருக்கட்டும். இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அது அப்படியே ஆறட்டும். பொ பொரியிற மாதிரி வறுக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம இது பண்ண பொடியை நான் ஓ ஓட்டிகிட்டு வந்துடுறேன். இப்போது மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த மசாலாக்களை சேர்த்துக்கலாம். அப்புறம் பூண்டு பொடி, அப்புறம் இஞ்சி பொடி, அதாவது ஜிஞ்சர் பொடி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த குழம்பு மா அதாவது தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதான். இதை சேர்த்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், பிரியாணி மசாலா பொடியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பராக ரெடியாக இருக்குது.
இது ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பிக்னிக் போகும்போது கூட எடுத்துகிட்டு போயிடலாங்க. இப்போ கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி தங்குறோம், ரிசார்ட்டில் எடுத்து தங்குறோம், ரூம்ஸ் எடுத்து தங்குறோன்னா நம்ம கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம எடுத்து வச்சு வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாஸ்மதி ரைஸு இல்லாட்டினா சீரக சம்பா ரைஸு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாவும் பாஸ்மதி ரைஸு இல்லைன்னா சீரக சம்பா ரைஸோட இது ரெடி ஆகிடுத்துங்க. அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு நம்ம பேக் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் போல் சால்ட்டு கெடாமல் இருக்கிறதுக்கு நான் கல்லுப்பை தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் இப்போ நம்ம பிரியாணி வச்சிடலாம் வாங்க. இதில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நான் இந்த கப் அளவு தான் எடுத்தேன் ரைஸு, அதே கப் அளவு எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மசாலா அடியில் தங்கிக்கும், அரிசி மேலாக இருக்கும். அப்புறம் சமைக்கும்போது நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், இந்த ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கிறேன். இந்த பக்கம் கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு, நம்ம ஸ்பெஷல் என்னென்ன போடுவோமோ அது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு வதங்கட்டும். வெஜிடபிள்ஸ் வேணும்னா வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ப்ளெயினாக பண்ணுறதுன்னா பண்ணிக்கோங்க. எனக்கு வெங்காயம் தக்காளி எதுவும் வேண்டாம், அப்படியே பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கலாம். தக்காளி இங்கே வந்து பட்டாணி டபுள் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் குக்கரில் வைக்க போகிறது இல்லைங்க, இதில் தான் வைக்கிறேன். இதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கட்டும். நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாம் வதங்கெடுத்து இப்போ எடுத்து வச்சா நான் இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப் ரைஸ் எடுத்துருக்கோம், ரெண்டு கப் தண்ணி, ஒன்று ரெண்டு, அவ்வளோதாங்க. இதில் ஒரு தக்காளி இதில் உப்பு அதே சேர்த்துருக்கேன், அதே போதும். இப்போ இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். வேகட்டும், பார்க்கலாம். இது வெந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக புதினா இலைகள், அதாவது இதை நேற்று நல்லா அலம்பி ட்ரை பண்ணி வச்சுருக்கேங்க, தண்ணி இல்லாமல். இதை வந்து மேலே போட்டுக்கலாம். நம்ம பொடியிலேயே கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை வேக்காடு வெந்தாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம தம் பிரியாணி மாதிரி போட்டுடலாம். இந்த பக்கம் ஒரு தோசை தவா வச்சுருக்கேன், அதுக்கு மேலே இதை வச்சுருக்கேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு, இருக்கட்டும் பார்க்கலாம். தம் போட்டு வச்சுருக்கோம். எப்படி வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது, நல்லா வித விதையாக வந்துடுச்சு, ரெடி ஆகிடுது. சூப்பராக பிரியாணி ரெடி. மேலே கொத்தமல்லி தழையை தூவிடலாம். தூவிட்டு இதுக்கு வேறு ஒன்றும் பண்ணலைங்க, வெங்காய ரைத்தா தான் பண்ணியிருக்கேன். எப்போவுமே வெங்காய ரைத்தாக்கு உப்பு கடைசியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான வெஜிடபிள் ப்ரீமிக்ஸில் ஒரு சூப்பரான பிரியாணி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் அபாரமாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி வச்சிட்டிங்கன்னா சடனாக எங்கேயாவது போயிட்டு வரும்போது டயர்டாக இருக்கும்போது டக்குன்னு அடுப்பில் ஏற்றிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.